அண்ணா திமுக இருந்து இங்க அமைச்சரா இருந்து டெப்டேஷன்லாம் பல பேர் திமுக போயிருக்காங்க. திமுகவில் இப்ப இருக்கிற அமைச்சரவையில் 8 பேர் அண்ணா திமுக கட்சி சேர்ந்தவங்க. 8 பேர் அண்ணா திமுக கட்சி சேர்ந்தவங்க. பல பேர் எம்எல்ஏ ஆயிருக்காங்க. அண்ணா திமுக அங்க போய் எம்எல்ஏ ஆயிருக்கிறாங்க. ஆக இவரெல்லாம் எதற்கு ஆக்குறார்கள் என்று சொன்னால் இவர்கள் சரியான முறையிலே மாமூல் வாங்கி மேலிடத்திற்கு கொடுப்பாங்க. ஆனா திமுகவில் இரவு பகல் வாராமல் உழைத்து பல்வேறு போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்றவர்கள் எல்லாம் ஓரங்கட்டுப்பட்டு விட்டார்கள். அப்படி திமுக கட்சி நிலைமை. அங்கே மேலிடத்துல எந்த அளவுக்கு கவனிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அங்க அதிகாரம் கிடைக்கும் அந்த அமைச்சருக்கு, அங்கே அமைச்சர் பொறுப்பு கிடைக்கும். ஆனா அண்ணா திமுக அப்படி இல்லை. யார் சிறந்த நிர்வாகம் பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு நல்ல இலாக்கா கிடைக்கும். அவர்கள் நாட்டுக்கு சேவை செய்கின்றவர்களாக இருப்பார்கள். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டங்களை சரியான முறையில் கண்காணித்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பார்கள். அதனாலதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில பல்வேறு துறைகளில் தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கின்றோம். சிறந்த அரசாங்கம் என்று சான்றுகளை பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு உள்ளாட்சியில் மட்டும் இந்திய அளவில் தேசிய அளவில் சிறப்பாக நிர்வாக திறமைமிக்க செயல்பட்ட காரணத்தினால, திறம்பட செயல்பட்ட காரணத்தினால 140 விருதுகள் நம்முடைய உள்ளாட்சியில் மட்டும் பெற்றுக்கிறோம். 140 விருதுகள் தேசிய அளவில் பெற்றுக்கிறோம். போக்குவரத்து துறையில சிறந்த நிர்வாகத்தின் காரணமாக விருதுகளை பெற்றுக்கிறோம். மின்சாரத்துறை சரியான முறை நிர்வாகம், அதற்கு தேசிய அளவில் விருதுகளை பெற்றுக்கிறோம். கூட்டுறவுத்துறையில் விருது, சமூகத்துறையில் விருது, உயர்கல்வி துறை விருது, இப்படி பல துறைகளிலே மிக சிறப்பாக செயல்பட்டு விருதுகளை பெற்ற அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.